வணக்கம் and welcome back to the channel. Day 2க்கான சமையல் என்னது பார்த்தீங்கன்னா, முருங்கைக்காய் பொரியலும் பூண்டு குழம்பு தான் ரெடி பண்ணியிருக்கிறேன். எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாமா? சாதம் வந்து மண் பாத்திரத்தில் போட்டாச்சு, அது வடிஞ்சிட்ருக்கு. அதோட வந்து இன்னொரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய், தேங்காய் எண்ணெயில் பண்ணும்போது தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பூண்டுக்கும் தேங்காய் எண்ணெய்க்கும் செம காம்பினேஷன். மிளகு, ஜீரகம், பூண்டு, சின்ன வெங்காயம், வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. முருங்கைக்காயை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, உப்பு தேவையான அளவு போட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு நம்ம அப்படியே வந்து மூடி போட்டு வேக விட்டுறலாம். முக்கால் பதம் அளவுக்கு வந்து நல்லா வேக விட்டுருங்க. இப்படி வேக விட்டால் தான் உப்பு உரப்புலாம் இறங்கி முருங்கைக்காவோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒருவேளை குழந்தைங்களுக்கு இந்த சாப்பாடு பிடிக்கலன்னா கூட அந்த முருங்கைக்காய்க்கு இடையில இருக்கிறத மட்டும் எடுத்து போட்டு வரடி கொடுத்தா கூட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பூண்டு குழம்புக்கு இது செம காம்பினேஷனாக இருக்கும். இந்த அளவுக்கு வறுத்து விட்டுட்டேன். அதை அப்படியே நம்ம இறக்கி வச்சிடலாம். இப்போ வந்து காயும் நல்லா வெந்துடுச்சு. தேங்காய் எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு 15 சின்ன வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னமாக கட் பண்ணிக்கோங்க. இது கூடயே வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினக்கப்புறம் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு துருவுன தேங்காய் இதோட சேர்த்துட்டு அந்த முருங்கைக்காயில் கொண்டு போட்டுட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன வெங்காயமும் அந்த நறுக்கு நறுக்குங்கிறது நல்லாயிருக்கும். நம்ம அதுக்கு முன்னக்கூட்டியே போட்டு வேக வச்சுருந்தா அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. இந்த அளவுக்கு நல்லா வந்ததுக்கப்புறமே இது கூட அதை சேர்த்து மூடி போட்டு மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இன்னொரு கடாயில் பூண்டு குழம்பு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்தரலாம். தேங்காய் எண்ணெய், கடுகு, உளுத்தம் பருப்பு, ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு தக்காளியை கட் பண்ணி அதோடு சேர்த்துக்கோங்க. இது கூடயே வந்து குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி. இப்போ வந்து அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மல்லிப்பொடி வந்து கருத்து போயிடக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி பரட்டி விடுங்க. மல்லி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அரைப்படும் போது இலை இலையாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து மல்லிப்பொடி சேர்த்துக்க போகிறோம். இது கூடயே மஞ்சள் பொடி, காயப்பொடியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி அதோட நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த தண்ணியையும் சேர்த்து கொதிக்க விட்டுறலாம். அது கொதி வர்றதுக்குள்ளே இது அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது நல்லா ஆற விட்டுட்டு அரைங்க, அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். ஸோ ஆற விட்டுட்டு அரைச்சி எடுத்தோம்னா நெக்ஸ்ட் டே வரைக்கும் இந்த குழம்பு வந்து கெட்டு போகாது. அதனால தான் ஆற விட்டு அரைக்கணும். ஆல்ரெடி அது சூடாக இருக்கும் போதே அரைச்சோம் அப்படின்னா எந்த ஒரு பதார்த்தமுமே சீக்கிரமாக கெட்டு போயிடும். ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதெல்லாம் இந்த குழம்பெல்லாம் வச்சு வச்சுட்டிங்கன்னா நெக்ஸ்ட் டே வரைக்கும் கெட்டு போகாது. நம்ம ஒரு ஈவினிங் டைம் வச்சோம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு டே லஞ்சுக்கு வந்து ஒர்க்கிங் லேடியாக இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாட்டு இருக்கும். மறுநாள் நம்மளால் செய்ய முடியாது அப்படிங்கிறதுனால முந்தின நாள் செஞ்சு நம்ம வச்சுட்டோம்னா ரொம்ப சிம்பிளாக சமையல் முடிஞ்சிடும். பொரியல் மட்டும் காலையில் எலும்பி வச்சு கடகடன்னு கிளம்பி போயிடலாம். நெக்ஸ்ட்டு டே நாங்கள் வந்து திருச்செந்தூருக்கு போயிருந்தோம். அப்போ எடுத்த கிளிப்ஸு தான் நான் இதோட ஆட் பண்ணியிருக்கேன். அங்கே போய் பார்த்தேன்னா அவ்வளோ கூட்டம் இருக்குது. கண்டிப்பாக சாமியே கும்பிட முடியாது. அவ்வளோ நேரம் லைனில் நின்றுலாம். என் பசங்க சுத்தமாக மோசம். எங்கேயாச்சும் ரொம்ப கூட்டமாக இருந்தது லைனில் நின்று சாமி கும்பிட மாதிரி இருந்தால் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு உடனே கன்க்ளூஷன் பண்ணிடுவாங்க.
ஸோ அப்படியே நாங்கள் என்ன செஞ்சோம்னா டைம் 3 o'clock வரைக்கும் இந்த கடல் அலை, அந்த மண்டபம் அப்படி இப்படின்னு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தோம். 3 மணிக்கு மேலே நல்ல கூட்டம் குறைஞ்சிருச்சு, ஃப்ரீயாக இருந்தது. நிதானமாக போய் சாமி கும்பிட்டுட்டு டக்குன்னு அந்த அன்னைக்கில் நாங்கள் கிளம்பிட்டோம். கடல் அலையை பார்க்கும்போது டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது நல்ல மனசுக்கு இதமாக ரம்மியமாக இருந்தது. அங்கங்கே சிலைகள் 1 2 உடஞ்சி கிடந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த பாறையெல்லாம் பார்க்குறதுக்கு நான் இவ்வளோ டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணது கிடையாது. போவோம், சாமி கும்பிடுவோம், ஒரு 5 நிமிஷம் கடல் அலையை பார்த்துட்டு அப்புறம் கிளம்பிடுவோம். ஆனால் இந்த டைம் நிறைய டைம் இருந்ததுனால ரொம்ப நேரமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். அதை முடிச்சுட்டு சாமி தரிசனம்லாம் நல்லா முடிச்சுட்டு வனதிருப்பதிக்கு போயிருந்தோம். வனதிருப்பதிலையும் போய் நல்ல தரிசனம் முடிச்சுட்டு வந்தாச்சு. Thank you for வாட்சிங்.